இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. தேர்தல் நடந்து அதில் ஜெயிச்ச ஒவ்வொருத்தரும் பதவி ஏற்கும்போது நான் இந்த இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை, இறையாண்மையை பாதுகாப்பேன் அப்படின்லாம் சொல்லி தான் உறுதிமொழி ஏற்பாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும் போது இவங்க போடுற முதல் கையெழுத்து என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோர்ட்டையும் இருக்கும். குறிப்பாக பல பேர் வந்து தேர்தல் அறிவிப்புகள்லேயே வந்து நாங்கள் ஜெயிச்சா எலெக்ஷனில் வந்து முதல் கையெழுத்து இதுதான் போடுவோம், மதுவிலக்கு போடுவோம் அப்படின்லாம் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனால் நடந்து முடிந்த 5 மாநில தேர்தலில் 3ல் பாஜக ஜெயிச்சிருந்தது. ஆனால் இவங்க ஜெயிச்ச உடனே ஜெயிக்கிறதுக்காக இவங்க பண்ணுற மத அரசியல் அப்படிங்கிறது ஒரு பக்கம்னா, ஜெயிச்சதுக்கப்புறம் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் தான் இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மத்திய பிரதேச மாநிலத்தில் மோகன் யாதவ் அப்படிங்கிறவர் முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டார். ஸோ அவர் பொறுப்பேற்றத உடனே இவர் என்ன பண்ண போறாருன்ற ஒரு ஆர்வம் எல்லோர்ட்டையும் இருக்கும்போது இவர் முதல் நாளில் 2 விஷயம் பண்ணியிருக்கார். அந்த 2 மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இல்லீகலாக கறிக்கடை நடத்துகிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அதன் அடிப்படையில் முதல் நாளில் போபாலில் 10 கறிக்கடைகளை புல்டோசரை வச்சு இடித்து அங்கே தரைமட்டமாக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ரிசல்ட் வரும்பொழுது 3 நபர்கள் வந்து பாஜகவினரை தாக்கியிருக்கிறாங்க. ஒரு 3 முஸ்லீம்கள், அந்த 3 முஸ்லீம்கள் வந்து பாஜகவினுடைய கட்சிக்காரங்களை தாக்குனாங்க. அதற்காக அவங்க மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆனால் அவர்களுடைய வீடு எதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த 3 பேரினுடைய வீடுகளை புல்டோசரை வச்சு இடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாஜக மத்திய பிரதேசத்தில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் நாளில் செய்த மிகப்பெரிய சாதனை. ஒரு கீழ்நிலையில் இருக்கிற ஒரு தொண்டன் 2 தொண்டர்கள் அடிச்சுக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து சிறையில் போயிட்டார். அவருடைய வீட்டை புல்டோசர் வைத்து இடிப்பது தான் மிக முக்கியமான முதலமைச்சருடைய வேலை அப்படின்னு சொல்லி செயல்பட்டுருக்கிறாங்க. இன்னொன்று, ராஜஸ்தான் மாநிலத்தில் எம்எல்ஏவா இன்னும் பொறுப்பேற்கவே இல்லை. அங்கே வந்து அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே எம்எல்ஏவா ஜெயிச்சவர் என்ன பண்ணுறாரு, ரோட்டில் இறங்கி நடந்து போய் இங்கே இருக்கிற கறிக்கடை எல்லா நான்வெஜ் கடையும் ஒரு நாள் மூடுங்க அப்படின்னு சொல்லி தடாலடியாக ஒரு உத்தரவு போட்டு போலீஸ்காரங்களோட அங்கே இருக்கிறவங்களோடலாம் சண்டை போட்டு அந்த கடைகளை மூடுறார். இதை எதிர்த்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த வணிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் போய் ஒரு புகார் தர்றாங்க. ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆக்ட், அதாவது தெருவோர வியாபாரிகள் அப்படின்னு சொல்லி வியாபாரிகள் சட்டம்னு அங்கே ஒன்று ராஜஸ்தானில் இருக்கான். ஸோ அதை எதிர்த்து அதற்கு எதிராக இவர் செயல்பட்டிருக்கிறார் பாஜக எம்எல்ஏன்னு கொடுத்ததுக்கப்புறம் அந்த பாஜக எம்எல்ஏ மேலேயே எஃப்ஐஆர் விழுன்ற அளவிற்கு ஒரு அழுத்தம் வந்ததன் பேரில் அவர் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டிருக்கார். ஸோ ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் பாஜக ஆட்சி பொறுப்பேற்று இவங்க பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, கறிக்கடைங்களை போய் மூடுறதும் முஸ்லீம்கள் வீடு எதுன்னு பார்த்து அதை இடித்து தள்ளுறதும் தான். இந்த அரசியல் செய்யக்கூடியவர்கள் இதெல்லாம் ரோல் மாடலாக எங்கேருந்து எடுத்திருக்காங்க? ஸோ பொதுவாக ஒரு வீட்டை இடிக்கணும்னாலோ அரசாங்கம் கைப்பற்றணும்னாலோ எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் சட்ட ரீதியிலாக அதற்குன்னு ஒரு அணுகுமுறை இருக்கும். அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், என்னென்னு விளக்கம் கேட்கணும். இதெல்லாம் எதையும் பின்பற்றாமல் இல்லீகலாக இந்த இடத்துல இவர் இதை கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி டைரெக்டாக போய் இடிக்கிறதுக்கு அதிகாரமே இல்லாத ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய அப்பட்டமான சட்டமீறல் தான் இந்த செயல்கள். இதை முத முதல்ல ஆரம்பித்தது யார் அப்படின்னு பார்த்தா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யோகி ஆதித்யநாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஎம் இருக்கார் இல்லையா, இவரை எல்லோருமே வந்து புல்டோசர் பாபா அப்படின்னு தான் ஆப்போனண்ட்லாம் கூப்பிடுவாங்க. ஏன்னா இவர் வந்து யாரெல்லாம் இவருடைய ஆட்சிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க வீட்டிலலாம் போய் புல்டோசரை வச்சு வீட்டை இடித்து தரைமட்டமாக ஆக்கிடுவார், ஆக்கியும் இருக்கார். இதை வெறும் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லலை. ஏங்க, சட்டத்திற்கு முரணாக ஒரு வீடு கட்டியிருந்தாலோ கார்பரேஷனில் பர்மிஷன் வாங்காமல் டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் அதை போய் இடிக்கிறது என்னங்க? இவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோயிட்டிக் வேலை தானே பண்ணுறாரு, அதில் என்ன தவறு இருக்குது, கட்டினவன் தானே தவறு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் யோகி ஆதித்யநாத்தே கடந்த பிப்ரவரி 2022 தேர்தல் பரப்புரையின் போது ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னன்னா, இப்போ வந்து தேர்தல் நடக்குது, நான் என்னுடைய எல்லா புல்டோசர்ஸையும் ரிப்பேர் பண்ணுறதுக்காக சர்வீஸுக்கு அனுப்பியிருக்கேன். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச்சுக்கு அப்புறமா அந்த எல்லா புல்டோசர்ஸும் வந்துடும். இன்னைக்கு யாரெல்லாம் கூக்குரலிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்களோ நமக்கு எதிராக, அவர்கள் எல்லோரும் அந்த புல்டோசர்ஸ் வந்தவொடனே சைலண்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பரப்புரையில் சொல்கிறார். இது தேர்தல் பரப்புரையில் ஒரு மிகப்பெரிய மிரட்டல்னு தான் சொல்லணும். ஸோ இதை அப்பட்டமாக அவர் தேர்தல் நேரத்தில் பண்ணுறாரு. என்னை எதிர்த்து எவன்லாம் கூக்குரல் இடுறீங்களோ, யாரெல்லாம் பாஜகவை எதிர்த்து பேசுகிறீங்களோ அவங்க வீட்டிலலாம் அந்த புல்டோசரை விட்டு நான் இடிப்பேங்கிறத வெளிப்படையாகவே சொல்கிறார். ஸோ இப்படிப்பட்ட அரசியலை முதல்ல கொண்டு வந்த இந்த யோகி ஆதித்யநாத்தினுடைய ஃபார்முலாவை கண்டினியூ பண்ணி இன்னைக்கு ராஜஸ்தான், குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் ஏற்கனவே 16-20 வீடுகள் அங்கே நடந்த ஒரு கலவரத்தின் போது இடிக்கப்பட்டுச்சு. அதுவும் முஸ்லீம்களினுடைய வீடுகள் தான். இப்படி தொடர்ச்சியாக அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லோருடைய வீடை இடிக்கிறதுன்னு சட்டத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு என்ன அந்த இடத்துல வந்து சட்டமீறல் நடந்திருக்கு, அதற்கு ஏதாவது ஃபைன் இருக்கா, இல்லை நீதிமன்றம் மூலியமாக அதை தீர்க்க முடியுமான்லாம் பார்க்காம முஸ்லீம்கள்னா மட்டும் பாஜகவை எதிர்க்கிற இந்துக்களாக இருந்தாலும் அந்த பாஜகவை எதிர்க்கிறவனா இருந்தால் அவன் வீட்டை இடி அப்படிங்கிற இந்த மோசமான அரசியலை, புல்டவுசர் அரசியலை இந்த பாஜக செய்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஆட்சிக்கு வந்த முத நாளே செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவர்கள் குறிப்பாக இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களில் செய்யக்கூடிய மிக மோசமான சட்டமீறலாக மட்டும் இது இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அராஜக போக்கா இந்த விஷயம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பல்வேறு தரப்புல ஏற்கனவே கண்டனங்கள் வந்திருக்கு, நீதிமன்றங்களும் இதை கண்டிச்சிருக்கு. ஆனாலும் எங்ககிட்ட அதிகாரம் இருக்கு பாஸ், நாங்கள் என்ன பண்ணாலும் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நாங்கள் ஜெயிப்போம், வந்துட்டு திரும்ப இதையே தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பட்டமாக இந்த சட்டமீறலை செஞ்சு இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கோட புல்டோசரை வச்சு இடிக்கிற இந்த அரசாங்கங்கள் மீது நீதிமன்றம் தானாக முன் வந்து மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு சாமானிய மக்கள் மீது அவங்க செய்யக்கூடிய குற்றத்துக்கு ஒரு சிறிய குற்றமாக இருந்தாலும் அவங்க மேலே தண்டனை கொடுக்க முடியுது, அவங்க அந்த தண்டனையை அனுபவிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு அரசாங்கமாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு சட்டமீறலை செய்யக்கூடிய இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதா, இல்லை இந்த பாஜக ஆளக்கூடிய அந்த மாநிலங்கள் எல்லாம் அவங்களுக்கு எந்த சட்டங்களும் பொருந்தாதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல இருக்கு. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த செய்தியை நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. தொடர்ந்து குறுக்கு விசாரணை சேனலோட இணைந்திருங்க. நன்றி.